நம்ம எந்த அளவுக்கு கேள்வி கேட்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பதில் கிடைக்கும். அதனாலதான் சாஸ்திரத்துல தத்விக்ஞானார்த்தம் சகுருமேவாபிகச்சேத் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கேள்வி கேட்டுதான் தெரிஞ்சுக்க முடியும். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி ஜானம் ஞானின தத்துவதர்ஷினஹ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேள்வி கேட்காம பதில் அப்படிங்கிறது அந்த பதில் நம்ம மனசுல நிக்கவே நிக்காது. அதனாலதான் வேதாந்த சூத்திரம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி ஆரம்பிக்குதுன்னா அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு ஆரம்பிக்குது. கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லுது. கேள்வி கேட்காத வரைக்கும் நமக்கு கேட்கக்கூடிய ஞானம் அப்படிங்கிறது நம்ம மனசுல நிக்க போறது கிடையாது. அது ஏதோ புண்ணியமான ஒரு விஷயம் சொல்லி கேட்டுட்டு இருக்குமே தவிர அந்த விஷயம் நம்ம மனசுல நிக்க போறது கிடையாது. இப்ப ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ட்ரெயின்ல போகும்போது நிறைய ஸ்டேஷன் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நிறைய ஸ்டேஷனோட பேர்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த ஸ்டேஷன் எதுவுமே நம்ம மனசுல நிக்க போறது கிடையாது. நாம் எந்த ஸ்டேஷனுக்காக பார்த்துட்டு இருக்கோமோ அந்த ஸ்டேஷனை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேஷன் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துல போய் இறங்க போறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி ரெண்டு ஸ்டேஷன் நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சுப்போம். இந்த ஸ்டேஷன் நான் போய் இறங்க போறேன் அப்படின்றனால எனக்கு அதுக்கு முன்னாடி இருக்கும் ரெண்டு ஸ்டேஷன் தெரியும். ஆனா மற்ற ஸ்டேஷன் நமக்கு தெரிய போறது கிடையாது. காரணம் என்னது, நம்ம பார்க்கலாம், ஆனா நம்ம மனசுக்குள்ள போறது கிடையாது. ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. அது போல நிறைய விஷயங்களை கேட்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா கேட்கிற விஷயங்கள் நமக்குள்ளார போக போறது கிடையாது. காரணம் என்னது, நமக்கு அது மேல ஈடுபாடு கிடையாது, நமக்கு அது மேல ஒரு கேள்வி அறிவே கிடையாது, ஞானம் கிடையாது. சோ அப்படி இல்லாம இங்க பரீட்சித் மகாராஜன் கேள்வி கேட்கிறான், பகவானை பத்தி எனக்கு இன்னும் விஸ்தாரமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 11 ஸ்லோகங்களால இங்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சுகதேவ கோஸ்வாமி கிட்ட பிரார்த்தனை பண்றான், எனக்கு பகவானை பத்தி சொல்லிக் கொடுங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறான். சோ அப்படி கேள்வி கேட்கும்போது இதுக்கு முன்னாடி சொல்றான், அந்த பகவானுடைய தோற்றத்திற்கான காரணம் என்ன, எனக்கு அந்த பகவானுடைய விஷயத்தை விரித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு யாரெல்லாம் கிருஷ்ண கதையை கேட்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்றான். ஏன் சுவாமி எனக்கு கிருஷ்ண கதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நான் என்ன அப்படிப்பட்ட ஒரு நபரா? இந்த கிருஷ்ண கதை யாரெல்லாம் கேட்கணும் யாரெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறார். நிவிருத்த தர்ஷைருபகீயமானாத் பவௌஷதாத் ஸ்ரோத்ர மனோபிராமாத் க உத்தம ஸ்லோக குணானுவாதாத் புமான் விரஜே ஏத வினா பசுக்னாத் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார்? நிவிருத்த தர்ஷைர் உபகீயமானாது. இந்த கிருஷ்ண கதை அப்படிங்கிறது நிவிருத்த தர்ஷைர்னு சொல்லி சொல்றார். நிவிருத்த தர்ஷைர் அப்படின்னா, தர்ஷைர் அப்படின்னா தாகம், எல்லா விதமான தாகத்தையும் போக்கிடும் இந்த கிருஷ்ண கதை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் தாகம் இருக்கு. என்ன தாகம் இருக்கு அப்படின்னா, என்னுடைய குடும்பம், என்னுடைய செல்வம், என்னுடைய வியாபாரம், என்னுடைய வேலை, என்னுடைய பெயர், என்னுடைய புகழ் அப்படின்ற இந்த தாகம் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த தாகம் தீர்வதே கிடையாது. ஆனா எல்லா விதமான தாகத்திற்கும் ஒரே ஒரு மருந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கிருஷ்ண கதை தானே. கிருஷ்ண கதை வர வரைக்கும் அவன் என்ன பண்ணிட்டே இருக்கான், ஓடிக்கிட்டே இருக்கான், ஓடிக்கிட்டே இருக்கான், லோ லோ லோன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு இடத்துல இப்படி நிம்மதியா உட்காரத்துக்கு இடம் இல்லை. இந்த உலகத்துல அப்படி இருக்கு. எங்க பார்த்தாலும் அக்னி போல தீ, காட்டு தீ போல எரிஞ்சிட்டு இருக்கு. எங்க போனாலும் அவனுக்கு நிம்மதி கிடையாது, எங்க போனாலும் அவனுக்கு ஒரு மன அமைதி கிடையாது, எங்க போனாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா எப்ப கிருஷ்ண கதைக்கு வந்துட்டானா என்ன பண்றான், அமைதியா உட்காந்துறானா, அவனுடைய எல்லா தாகங்களும் தீர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்படிப்பட்ட கிருஷ்ண கதை நிவிருத்த தர்ஷைர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்படிப்பட்ட கிருஷ்ண கதை அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா, எனக்கு மருந்து போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ண கதை மருந்தாவும் இருக்கு விருந்தாவும் இருக்குன்னு சொல்லி சொல்றார். யார் ஒருத்தனுக்கு நோய் இருக்கோ அது மருந்தாக செயல்படுது. யார் ஒருத்தன் உண்மையில பக்தியில முன்னேறி இருக்கானோ அந்த கிருஷ்ண கதை ஒருத்தனுக்கு விருந்தாக இருக்குன்னு சொல்லி சொல்றார். காரணம் என்ன அப்படின்னா, சுகதேவர் தான் பாகவதம் பேசிட்டு இருக்கார். அந்த சுகதேவருக்கு இது வேணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணமும் கிடையாது, ஒரு தாகமும் கிடையாது. அவர் பிறந்ததுல இருந்து எப்படி இருக்காரு அப்படின்னா, எந்த கவலையும் இல்லாம கிருஷ்ண பகவானுடைய தியானத்துல, ஆத்மஸ்வரூபத்தினுடைய தியானத்துல இருந்துட்டு இருக்கார். சோ அப்படி எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய, எதுக்காகவும் ஏங்காத அந்த சுகதேவர் கூட என்ன பண்றாரா, கிருஷ்ணர் மேல வந்து ஈர்ப்புடையவரா இருக்காரு. இப்ப நாமெல்லாம் வந்து கிருஷ்ணா ராமான்னு சொல்லி போனோம் அப்படின்னா அதுல பெரிய ஆச்சரியம் கிடையாதுப்பா. ஏன்னா நம்ம எல்லாரும் கஷ்டம் இருக்கு. சோ கஷ்டம் இருக்கும் என்ன பண்றோம், பகவான் கிட்ட போய் நிக்கிறோம். அதனால கஷ்டம் இருக்கும் போது ஒருத்தன் பகவான் கிட்ட போய் நிக்கிறான் இல்லையா, அது பெரிய விஷயம் கிடையாது. இனிமேல ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் அடைந்த நிலையில, முக்தி அடைந்த நிலையில ஒருத்தன் போய் பகவான் அடைஞ்சான் அப்படின்னா அதுதான் பகவானுக்கு பெருமையம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட முக்தி அடைந்த, எந்தவித எதிர்பார்ப்பும் அற்ற, எந்தவித ஏக்கமும் அற்ற சுகதேவரை போன்றவர்களையும் என்ன பண்ணுது அந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது இருக்குதான். சோ அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ண கதையை நிவிருத்த கர்ஷைர் உபகீயமானாது அப்படின்னு சொல்லி சொல்ற. சோ எங்களுடைய தாகத்திற்கும் இதுதான் ஒரே மருந்து. அதே போல எந்தவித பற்றுதலும் இல்லாத இருக்கக்கூடிய அந்த சுக பிரம்மத்தை போன்ற அவர்களுக்கும் ஒரே ஒரு விருந்து என்ன அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த விஷயத்திலையும் பற்று கிடையாது, அவங்களுக்கு வேற எந்த உணவும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உணவு என்ன அப்படின்னா இந்த கிருஷ்ண கதை தான். சோ அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண கதையை எங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். பவ ஔஷதா ஸ்ரோத்திர மனோபிராமாத் அப்படின்னு சொல்லி சொல்றார். பவ ஔஷதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். பவ அப்படின்னா இந்த உலகம், பவசாகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பவ ப அப்படின்ற சப்தம் ரொம்ப விசேஷமானது. பவ அப்படின்ற சப்தம், ப அப்படின்னா என்னது? சம்ஸ்கிருதத்துல பார்த்தோம் அப்படின்னா ப ப ப ப ம அப்படின்னு வரும். இதுதான் பவர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுதான் பவசாகரம் அப்படின்னு சொல்லி சொல்றது ஒண்ணு. பவர்க்கம், பவசாகரம் இதெல்லாம் ஒரே அர்த்தத்தை கொண்டது. சோ ப அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பரிசிரமம். இந்த உலகத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. எதுக்கு உழைக்கவே தேவையில்லையோ அந்த விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. எதுக்கு உழைக்கணுமோ அதுக்கு உழைக்கவே மாட்டாங்க. துரியோதனை போன்றவர்கள். துரியோதன அப்படின்னா என்ன அர்த்தம்? துர்யோதன, யோதன அப்படின்னா சண்டை போடுறது. துரியோதன தப்பான விஷயத்துக்காக சண்டை போடுவோம் அப்படின்னு அர்த்தம்.
ஸோ தப்பான விஷயம் சண்டை போடுறதா என்ன அர்த்தம்? நாம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல? தினசரி சண்டை போட்டுதான் இருக்கும். அதாவது இந்த உலகத்துல வாழ்வதே ஒரு பெரிய சண்டையா தான் இருக்கு இல்லையா? இந்த உடம்பை இழுத்துக்கிட்டு, நம்ம குடும்பத்தை பராமரிச்சுக்கிட்டு, நம்ம வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு, இதே ஒரு பெரிய சண்டை தான் நமக்கு. ஸோ நம்ம என்ன பண்றோம்? இதற்கு இவ்வளவு முயற்சி கொடுக்கிறோம், இவ்வளவு முயற்சி செய்கின்றோம் இந்த உடம்பை பாதுகாக்கிறதுக்கு. இந்த உடம்பு ஒரு நாளைக்கு எப்படியும் அழிய போகுது, இந்த உடம்பு அப்படிங்கிறது கிருமி சாப்பிட போகுது. ஆனா இப்படிப்பட்ட இந்த உடம்பு அழிய போகக்கூடிய இந்த உடம்புக்கு எவ்வளவு முயற்சி பண்றோம் இதை காப்பாற்றுவதற்கு. ஆனா இந்த உடம்புக்குள்ள இருக்க ஆத்மாவை காப்பாற்றுவதற்கு நம்ம எந்த முயற்சி எடுக்கிறது கிடையாது. இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஆத்மாவை பார்ப்பதற்கு நம்ம எந்த முயற்சி எடுக்கிறது கிடையாது. தப்பான விஷயத்துக்கு, தேவையில்லாத விஷயத்துக்கு என்ன பண்றோம்? ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ரொம்ப தற்காலிகமான விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனா எது நமக்கு வேணுமோ, எது நம்ம கூட எப்பயுமே வருமோ, அந்த பக்திக்காக யாரும் உழைக்கிறது கிடையாது இல்லையா? ஏதோ பணம் காசு நீ சம்பாரிச்சு சேர்த்து வச்சுட்டா நமக்கு பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு நாள் டக்குன்னு கிளம்ப போறோம். ஸோ அப்படி கிளம்ப போகும்போது நமக்கு எதிராக பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னா நாம் செஞ்ச பக்தி தான் இல்லையா? ஆனா அந்த பக்திக்கு யாரும் உழைக்கிறது கிடையாது. அதுக்கு கொடுக்கக்கூடிய நேரம் ரொம்ப கம்மி. தினமும் நம்ம பக்தி எவ்வளவு நேரம் கொடுக்குறோம்? அரை மணி நேரம் கொடுக்கறதே பெரிய விஷயம் இல்லையா? ஆனா இந்த உலக விஷயத்துக்காக நாள் முழுக்க உழைக்க தயாரா இருக்கும். இப்படிப்பட்டவன் துரியோதனன். துரியோதனன் தனியா ஒருத்தன் யாரும் கிடையாது, நாம தான் துரியோதனர்கள். தப்பான விஷயத்துக்காக, தப்பான தேவையில்லாத விஷயத்துக்காக போராடக்கூடியவர்கள் துரியோதனர்கள் அப்படின்னு அர்த்தம். இங்க சொல்றாரு, ப அப்படின்றது பரிசிரமம், தேவையில்லாத உழைப்பு. அப்படி தேவையில்லாத உழைக்கிறதால என்ன வருது? ப ப. அடுத்து வருது ப. ப அப்படிங்கிறது ஃபேன. ஃபேன அப்படின்னா வாயில நுரத்தள்ள ஆரம்பிக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சானா வாயில் நுரத்தள்ள ஆரம்பிக்கும். ஸோ கழுதையெல்லாம் பார்க்க முடியும், ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போகும், வாயில நுரத்தள்ள ஆரம்பிக்கும். ஸோ அது போல இந்த உலகத்துல மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து உழைத்து வாயில நுரத்தள்ளக்கூடிய அளவுக்கு என்ன பண்றாங்க? உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சேன்னா ப ப அடுத்தது ப வருது. ப என்னது? வியர்த்தம். வியர்த்தம்னா வீணாதான் போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சவன் கடைசியில என்னதான் மிஞ்சது அப்படின்னு வயசான காலத்துல யோசிச்சு பார்த்தோம்னா ஒண்ணும் கிடையாது. நம்ம உட்காந்து கடைசியில வயசான காலத்துல உட்காந்து பேசிட்டு இருப்போம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, சின்ன வயசுல எவ்வளவு பண்ணிருக்கேன் தெரியுமா இந்த குடும்பத்திற்காக, எல்லாம் பிரயோஜனம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலத்துல உட்காந்து கஷ்டப்பட்டு இருப்போம் இல்லையா? சோ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு இங்க உழைச்சாலும் கடைசியில என்னதான் மிஞ்சும் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஆதிசங்கரர் அதான் சொல்லி முடிக்கிறான் நமக்கு. யாவத் வித்தோ பார்ஜன சக்தஹ தாவன் நிஜ பரிவாரோ ரக்தஹ பశ్చాன் ஜீவதி ஜர்ஜர தேஹே வார்த்தாம் கோபின பிரிச்சதி கேஹே பஜகோவிந்தம் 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 மூடமதே. உனக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கிற வரைக்கும் எல்லாரும் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க, எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, உனக்கு ஏதாவது சாப்பாடு வேணுமா, உடம்பு டயர்டா இருக்கா, கை கால் பிடிச்சி விட்டுமா, எல்லாம் கேள்வி கேட்பாங்க. எப்ப சம்பாதிக்கக்கூடிய திறமை நின்று போயிடுச்சோ, வயசு எப்ப ஆக ஆரம்பிக்குதோ, உடம்பு எப்ப நடுங்க ஆரம்பிக்குதோ, அப்போ உன்னை பத்தி கேள்வி கேட்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதனால இந்த உடம்பு நல்லா இருக்கும்போது என்ன பண்ணு, பக்தி காரியத்துக்காக உபயோகப்படுத்து. வயசான பின்னாடி பண்ணிக்கலாம்னு நினைச்சிடாது.
எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆன்மீகம் அப்படின்னா வயசான காலத்துல பண்ணிக்கலாம்ப்பா, இப்ப எதுக்கு சின்ன வயசு நீ, ஆன்மீகம் எல்லாம் வயசான காலத்துல பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு ஏதாவது பூ கொடுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்முடைய மனைவிக்கு இல்ல நம்முடைய பிடிச்சவங்களுக்கு ஒரு பூ சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா எப்படிப்பட்ட பூ சமர்ப்பணம் பண்ணும்? வயசான வாடி போன பூ சமர்ப்பணம் பண்ண எடுத்துப்பாங்களா? கண்டிப்பா எடுத்துக்க போறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் இல்லையா? ஃப்ரெஷ் பூ கொடுத்தா அவங்க எடுத்துப்பாங்க. அது போல நம்ம கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது கிருஷ்ணருக்கு கொடுக்கணும் நம்மள இல்லையா? வயசான பின்னாடி கொடுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. கிருஷ்ணர் நம்ம அனுபவிக்க நினைச்சா கூட அனுபவிக்க முடியாது. சோ அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அவ்வளவு நுரத்தள்ளி உழைச்சாலுமே என்ன ஆகுது அப்படின்னா கடைசியில எல்லாம் வீணாதான் போறது, வியர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோட என்ன ஆகுது அப்படின்னா பயம் வர ஆரம்பிக்குது. இந்த உலகத்துல நமக்கு பயம் தான் அதிகம் ஆரம்பிக்குது. என்ன ஆகுமோ அப்படின்ற பயம் அதிகம் வர அதிகம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ம அப்படிங்கிறது மிருத்யு. சோ ப ப ப ப ம ம அப்படிங்கிறது மிருத்யு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியில அவன் என்ன பண்றான்? இறந்தே போயிட்டான். சோ இப்படிப்பட்டதுதான் பவசாகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ப ப ப ப ம இது பவசாகரம். சோ இப்படிப்பட்ட பவசாகரத்துக்கான ஒரே ஒரு மருந்து என்ன அப்படின்னா கிருஷ்ண கதை தான். அதான் சொல்றாரு பவ ஔஷதம். ஔஷதம்னா மருந்து. சோ இந்த பவசாகரம் அப்படின்ற இந்த சாகரத்தை கடப்பதற்கான ஒரே மருந்து அப்படிங்கிறது உங்களுடைய கதைதான், கிருஷ்ண கதை தான். பவௌஷதா ஸ்ரோத்ர மனோபிராமாத் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்ரோத்ர மனோபிராமாத் அப்படின்னா கேட்பதற்கு ரொம்ப இனிமையானதுன்னு சொல்லி சொல்றாரு. முதல்ல என்ன சொன்னாரு? இந்த உலகத்துல யார் ஒருத்தருக்கு பற்றே இல்லையோ அவனுக்கு இந்த கிருஷ்ண கதை ரொம்ப இனிப்பானதுன்னு சொல்லி சொன்னார். ரெண்டாவது, இந்த உலகத்துல யார் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ அவனுக்கு கிருஷ்ண கதை ரொம்ப தேவையான விஷயம் சொல்லி சொல்றார். இப்ப மூன்றாவது சொல்றாரு. மூன்றாவது ஒரு கேட்டகரி இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த உலகத்தை பத்தியும் தெரியாது, இந்த உலகத்தை வந்து வெளியில போகணும்னு தெரியாது, இல்ல அவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அப்படிப்பட்ட ஒண்ணுமே தெரியாத மக்களுக்கும் கிருஷ்ண கதை ரொம்ப இனிப்பா இருக்குமா இல்லையா?